நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
இதுதான் நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டுக்காக பயன்படுத்துகிற கோழி குஞ்சுங்க. இதுவேன் அன்னையிலிருந்து இருபத்தோரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சுக்கு பத்து கிராம் வீதம். இது இருபத்தோரு நாள் வரைக்கும் நூற்றம்பது கிராம் போடணும். இருபது நாள் ஆகி போச்சா, அடுத்த முப்பது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரேக்கும் இதுல எவ்வளோன்னா கீழ் வலை கொஞ்சம். எப்பவுமே டெய்லியும் நான் கம்பல்சரி வாஷ் பண்ணிட்டு ஒரு நாள் கூட நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று தீவனம் போடுறத பார்த்துருப்பீங்க. இது மறுநாள் காலைல நான் தீ அதுக்கு தீவனம் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்றேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குஞ்சு தீவனம் போட்டேன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்க, ஃபுல்லாக ஃபீடரே காலி பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா வளர் தீவனம் போட்டேன், எவ்வளோ வேஸ்டேஜ் வச்சிருக்காங்க பாருங்க. அதே போல இதுலயும் இவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது. இப்போ இது மேலேயே நம்ம தீவனம் போட்டால் கூட நம்ம போடுற தீவனத்தையும் அது எடுத்துக்காது. அதனால இது இவங்க கிட்ட போட்டீங்கன்னா இவங்க சாப்பிட்டுருவாங்க. இவங்களுக்கு போட்ட தீவனத்தையும் இதுல போட்டு விட்டுறேன்.
இதுக்கு பெரிய தீவனம் தானே போடுறீங்க? அதை எடுத்து இதுக்கு போட்டு விட்டா இந்த பெரிய குஞ்சுக்கெல்லாம் பெரிய தீவனம் தானே போடுறேன்னு சொன்னீங்க, முட்டை தீவனம்.
ஆமா,
அதுக்கப்புறம் அதை எடுத்து இதுக்கு போடுறீங்க.
அந்த தீவனம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குருணையா நிறைய இருக்கும். அந்த இந்த கோழிங்க வந்து அந்த குருணையை சாப்பிடாது.
ம்.
ஏன்னா இதுக்கு பெரிய பெரிய சோளம் இது போல விஷயத்த சாப்பிடும். இந்த சின்ன சின்ன இதுலாம் அதுங்க சாப்பிடாது. அதோட மிச்சம் அதுல இருக்கும். இப்போ இதை போட்ட உடனே பாருங்க எப்படி சாப்பிடுது, வேஸ்டேஜ் இல்லாம. இப்ப இவங்க ஒரு ஃபில்டர் பண்ணுவாங்க
ம்.
சரிங்களா. இவங்களுக்கு என்ன பண்ணுவேன், நம்ம வெளியே போட்டோம்ல,
ஆமா, பெரிய கோழிங்களுக்கு
ஆஹ் பெரிய கோழிங்களுக்கு அவங்களும் மீதி வச்சிருப்பாங்க. நேற்று அரிசி கலந்து போட்டது அப்படியே மிச்சம் கிடக்கு. இதையும் எதாந்து
அது.
நல்லா அலசிட்டு தூசிலாம் இருக்குலாம் எடுத்து கிடச்சிட்டு இதை அதிகமாக சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, மீதி நிறைய வேஸ்டேஜா இருக்கும். வளர்ற குஞ்சுங்க போட்டு விட்டா இவங்க சாப்பிட்டுருவாங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ரேஷியோவில் போடுற தீவனத்தை போடுவேன். இதுங்க எல்லாம் பவுடர் ஆக்கிடும். இதை இதை என்ன பண்ணுவேன்,
ம். ஆமா, இதுங்களும் திருப்பி பவுட்ரு வேஸ்ட் பண்ணி நிறுத்தோம் இல்லையா?
ஆஹ் இந்த மாதிரி பவுடர் என்ன பண்ணுவேன், வாரி வச்சாந்து நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன், இதுல கொட்டுருவேன். இதுதான் நம்ம ஃபுல்லா அந்த பவுடர் தான்.
இது என்ன பண்ணுவீங்க இவ்வளோ பவுட்ரு எடுத்து வச்சு?
இதைத்தான் நம்ம இந்த கீழே பெருகிறோம்ல, சாம்பல் போட்டு பெருகுவோம்.
ம்.
நம்மளுக்கு சாம்பல் கிடைக்காது. இது அதுவே ஒரு மூட்டை ஆயிடுச்சு பாருங்க.
இந்த பவுடரை கீழே தூவிட்டு நம்ம க்ளீன் பண்ற வீடியோ போட்டிருக்கோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் தான் தூவிட்டு க்ளீன் பண்ணுவேன். இதுவே காடை வச்சிருந்தோம்னா இந்த காடைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இவ்வளவு வேஸ்ட் ஆகுது, நீங்க காடை வச்சு வளர்க்கலாம்ல.
அந்த காடை வச்சு வளர்த்து பார்த்துட்டேன். வளர்த்து பார்த்துட்டும் போது நிறைய நோய் அட்டாக் ஆயிடுச்சு. நமக்கு சின்ன இடம்ன்றதுனால அதையும் வச்சு வளர்க்கும் போது அதுங்க எச்சம் இதுங்க எச்சம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நோய் நிறைய வந்துருச்சு, அம்மை நோய் இது போல. அதனாலதான் அதை வளர்க்கல. உஷாராக ஒண்ணு அப்ப பார்த்தா வெளியே வந்துருது அது.
இப் இப்பவும் அதே அளவு தீவனம் தான் போடுவீங்களா?
இல்ல இல்ல இப்ப இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருந்த மிச்சத்தை எல்லாத்தையும் போட்டுருவேன். அதுங்க சாப்பிட்டு மீதி இருக்கிறது. ஆமா, இது இது எக்ஸ்ட்ரா.
ம்.
அதுக்கு ரேஷியோ நம்ம புது தீவனத்தை அதுக்கு ரேஷியோ உங்களுக்கு கரெக்டா போட்டுருவேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் மீதி போனது தானே. அதனால இதுங்க சாப்பிட்டு வச்சிருந்தா அதுங்க சாப்பிட்டு வச்சிருந்தா போடுறது, மீதி இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரேஷியோ டெய்லி ரேஷியோவை கம்பல்சரி கொடுத்துருவேன்.
இன்னொரு முட்டை பொரிச்சிச்சிங்களா? இருக்கு, நான் லைட் அடிச்சு செக் பண்ணேனே.
இருக்கா?
ஆமா, உயிரோட தான் இருக்கு. என்னோட மொபைல் கொண்டு வாங்க. இருட்டுல வச்சாதான் தெரியும். தெரியுதா? ம்.
ஒரு முட்டைக்காக ஒரு கோழி உக்காந்து.
அது மட்டும் ஏன் லேட்டா ஃபார்ம் ஆச்சுன்னே தெரியல. ஏ, அது முட்டை போட போயிருக்கு. ம்.
இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு. நம்ம போன மாதம் பதினொன்றாம் தேதி அடம் வச்சேன், எல்லாம் தெரிஞ்சிருக்க முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அதில் ஒரு முட்டை மட்டும் பேலன்ஸ் இருந்தது. அந்த முட்டை பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருச்சு. நான் காலையில வந்து செக் பண்ணி பார்த்தேன், பார்த்தா குஞ்சு இருந்தது. சரி அதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்தான் கிட்டத்தட்ட ஓ குஞ்சு கையிலேயே உட்காந்துருச்சு.
கையில வந்துச்சா?
இந்த குஞ்சு தான். இது எப்படிதான் ஃபார்ம் ஆச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி எப்படியோ எங்கேயோ நாங்க ஒரு இடத்துல தவறு பண்ணிக்கிறோம். இதை தான் சக்சஸை மட்டும் காட்டணும் அப்படின்னு சொல்றது இல்லை. இது போல நான் வீடியோ எடுக்கிறதுனாலயே என்னன்னு தெரியல, நான் பிளான் பண்ண மாதிரி எதுவுமே வரல. அதாவது எல்லா முட்டையும் பொறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதனால வரைக்கும் வச்சுக்கிறேன். இது போல நடந்ததே கிடையாது. நான் வீடியோ எடுக்கிறேன் அதனால இது போல நடந்துச்சா என்னன்னு தெரியல. எல்லா முட்டையும் பொறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நான் போனது ஒண்ணு, ஆனா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குஞ்சு பொரிச்சது அது எப்படின்னு தெரியல. என்னோட கேர்லெஸ்ஸா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது கூட எப்படி நடந்திருக்குன்னா, நம்ம எழுதி வச்சோம்ல அதுல ஏதோ ஒண்ணு அலைஞ்சிருக்குது.
ஆஹ் அது மு வேற ஒரு கோழி வந்து அதுல முட்டை இட்டிருக்கோம். எழுதாத முட்டையை நாங்க எடுத்தோம். ஒருவேளை பதினொன்னாம் தேதி வச்ச முட்டையை எடுத்துட்டோமா, இல்ல அதுக்கப்புறமேட்டுக்கு முட்டை போட்ட முட்டை இதுலயே இருந்தது அது ஃபார்ம் ஆயிருச்சா அப்படின்னு எனக்கு தெரியல. இதுதான் பாத்தீங்கன்னா நம்ம கடைசியா வந்த குஞ்சு. நம்ம பதிமூணு முட்டை வச்சோம். ஆல்ரெடி எட்டு குஞ்சு பொரிச்சிருச்சு. உங்களுக்கு எல்லாம் முன்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது மட்டும் ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு பொரிஞ்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்குமே அது டவுட்டா தான் இருக்குது. எந்த இடத்துல தப்பு பண்ண அப்படின்றது இன்னை வரைக்கும் யோசிச்சுன்னு தான் இருக்கிறேன். நம்மளா ஒரு காரணத்தை தேடி ஒரு காரணம் ஒன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றேன். அதாவது நான் இந்த வீடியோ எடுக்கும் போது இதை வந்து ஃபுல்லா சக்சஸா நம்ம காமிக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். ஆனா அது எப்படி எப்படியோ மாறிடுச்சு. உங்களுக்கு முடிஞ்ச முன்ன வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்னலாம் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதை தான் ஆனா காமிக்கணும்னு நினைச்சேன். அதாவது லைவா நம்ம என்ன பண்றோம், அது சக்சஸை மட்டுமே காமிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது போல தோல்விகளையும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். அந்த விதத்துல ஒரு விதத்துல சந்தோஷம்தான். இருந்தாலும் இந்த தவறு எப்படி நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நம்ம லைவா அப்படியே கீழே வைக்கிறதுனால முட்டை அழம் உக்காஞ்சா கூட போனா இன்னொரு கோழி வந்து முட்டை போட்டுருதுங்க அது உள்ளேயே. அதனாலதான் நம்ம முட்டையில ஐடென்டிஃபை பண்ணி பதினொன்னு முட்டை வைக்கிறோம்னா எல்லாத்தையும் டேட்டு போட்டு வச்சோம். ஏதாவது ஒரு கோழி எக்ஸ்ட்ரா முட்டை போட்டிருந்தா கூட அது எழுதாம இருந்திருக்கும், அந்த முட்டையை எடுத்துருவோம். ஆனா இங்க எங்கேயோ அது ஒரு தவறு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சு பத்து நாள் கழிச்சு ஏதாவது ஒரு முட்டை அங்க வந்து இட்டு அந்த முட்டையை விட்டுட்டு நாங்க எழுதின முட்டையை எடுத்துட்டு இருக்கலாம். எழுதின முட்டையை எடுத்துட்டோமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அது போலதான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஆனா பதிமூணு முட்டை பேலன்ஸ் இருந்துதான் இருந்தது. எங்கேயோ குழப்பம் நடந்துச்சு. எனவே எப்படியோ ஒரு குஞ்சு வந்துருச்சு. இப்ப இது பாத்தீங்கன்னா இந்த ஒரு குஞ்சுக்காக இந்த ஒரு தாய் கோழியை நம்ம வச்சிருக்கணும் தனியா, வேற வழி இல்லை. சரி வாங்க இதை இன்னொரு கூண்டுல செப்பரேட் பண்ணுவோம்.
அந்த ஒரு கோழி குஞ்சுக்காக ஏன் தனியா விடணும்? இதுலயே விட்டுடலாம்ல.
அந்த
பத்து நாள் தானே டிஃப்ரெண்ட்டு.
ம்
பத்து நாள் தானே டிஃப்ரெண்ட்டு.
பத்து நாள் டிஃபரெண்ட். அந்த கோழி ஃபுல்லா பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசாயிடுச்சாங்க காமிங்க. அது குஞ்சு பொரிச்சு பத்து நாள் ஆயிடுச்சு. அதுங்க எல்லாம் ஓடுதுங்க. இப்ப இதுக்கு ஈட்டு தேவை. இது இங்கேதான் உட்காந்துன்னு இருக்குது. அந்த தாய் கோழி கிட்ட எடுத்து விட்டோம்னாலும் அது குத்த ஆரம்பிச்சிடும், அது சரிப்பட்டு வராது. அதனால இந்த ஒரு குஞ்சுக்காக இதை தனியா தான் வச்சிருந்து ஆகணும், வேற வழி கிடையாது. இது தண்ணி ஏத்தாங்க போங்க, தண்ணியும் தீவனமும் போடுங்க. அதுல
ஃபர்ஸ்ட் உள்ள வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுங்க. கொட்டிடுறேன் தீவனத்தை
இந்த கோழி கம்முன்னு இருக்குதுங்களா இல்லை வெளியே எடுத்து விட்டுறீங்களா? தாய் கோழி
நேற்று எடுத்து வெளியே விட்டுட்டேன்.
அப்படியா? இன்னைக்கு ஏன் உள்ள
இன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுட்டேன்.
ஏன் வெளியே எடுத்து விட்டீங்க?
அது உள்ள சும்மானே இல்லை, மொத்தத்தையும் தீவனம் தண்ணி எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டே இருக்கு.
ஆ
அதனால எடுத்து வெளியே விட்டுட்டேன். அது வெளியே விட்ட உடனே அதுங்க பாட்டுன்னு அதுங்க தீவனம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துட்டு இருக்குங்க. இது ஆ குஞ்சுங்க.
குஞ்சுங்க.
இது இருந்துதான் அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கு, தூங்கவும் விட மாட்டேங்குது, கத்திக்கிட்டே இருக்கு.
ஆக்சுவலாக நம்ம எத்தனை நாளைக்கு எடுத்து வெளியே விடுவோம்?
நம்ம வந்து இருபது நாள் கழிச்சு எடுத்து வெளியே விட்டுடுவோம். கோழி மட்டும் விட்டு நைட்டு மட்டும் எடுத்து உள்ளே விடுவோம்.
ஆ இரு இருபது நாள் கழிச்சு கோழியை மட்டும் எடுத்து வெளியே விட்டுட்டு, ஏன் வெளியே விடுறோம்?
வெளியே விட்டுடுவோம்.
இந்த ப்ராப்ளத்தினால தான்.
ஆமாம்.
ஏன்னா உள்ள அந்த விஷயம் அது வெளியே வர ட்ரை பண்ணினே இருக்கும், குஞ்சுங்களையும் டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும், வைக்கிற தீவனம் தண்ணி இதெல்லாம் வந்து கீழே சிந்திக்கினே இருக்கும்.
ஆ
அதனால அதை தூக்கி வெளியே விட்டுட்டோம்னா குஞ்சுங்க வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் உள்ளே சாப்பிடும். நைட்டு ஏன் எடுத்து உள்ளே விடுறோம்?
நைட்டுக்கு அது ஹீட்டு தேவை இல்லையா? முப்பது நாள் வரைக்கும் அதுக்கு ஹீட்டு தேவை.
ம்
அதனால அதை நம்ம நைட்டு விட்டுட்டோம்னா அது குளிர்ல தாங்காது இல்லை.
ம்
அதனால நைட்டுக்கு மட்டும் தூக்கி உள்ளே விட்டுட்டோம்னா அவங்க அம்மா கூட நல்லா கத கதப்பாக தூங்கிட்டு இருப்பாங்க.
Okay okay.
பகல்லையும் இப்போ வெயில் நாளுன்றதுனால அதுக்கு அவ்வளோவா ஹீட்டு தேவைப்படாது.
ம்
இந்த அனலே அதுங்களுக்கு ஹீட்டாக இருக்கு.
ஓ, அதனால பத்து நாள்ல
அதனால இப்போ பத்து நாளே நான் எடுத்து வெளியே விட்டுட்டேன். இல்லைன்னா இருபது நாள் கழிச்சு தான் எடுத்து வெளியே விடுவோம்.
சரிங்க,
அதுவும் பாரு, தலையை உள்ள விட்டு வெளியே விட்டு விட்டு அந்த கேட்டை திறந்து திறந்து விட்டுடுது. அதனால குஞ்சும் வெளியே வந்து விழுந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஏதோ அமைதியா இருக்கு.
கட் பண்ணி.